கடகன் நீங்க சொன்ன உடனே நிறைய இந்த கடகம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேரு என்ன நடக்க போதோ, என்ன மாற்றங்கள் வரப்போதோ, இல்ல இப்படியே போயிருமோ அப்படின்னு எல்லாரும் கண்டிப்பா பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா நீங்க இப்பத்துக்கு நான் இப்போ சொல்ற பேசுற நேரத்துல ஒரு கடகராசிக்காரங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு போன் அடிச்சு, சார் எப்படி இருக்கீங்க, லைஃப் எப்படி போகுது அப்படின்னா, ஏன் சார் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அஷ்டம சனி இப்ப போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி 2.5 வருஷத்துக்கு முன்னாடி கண்டகச்சனி வச்சு செஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா 5 வருஷமா தொடர்ச்சியா நிறைய நெகட்டிவ்ஸ், தொழில நிறைய பிரச்சனை, நிறைய பேருக்கு வேலை இல்லாம போச்சு. இவங்க என்னதான் பண்ணாலும் ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலை. ஓகேங்களா? ஆனா பெரிய டான் எங்க ஏரியால அப்படின்ற அளவுக்கு என் கம்பெனி நான் யார் தெரியுமா அப்படின்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பேசவே விட்டுருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்க அவ்வளவு பிரச்சனை இருக்கிறாங்க. சில பேருக்கு வந்து ஜாதகப்படி நல்லா இருக்கு அப்படின்னா ஒன்றும் பெரிய அளவு பிரச்சனை இல்லாதவங்களும் இருக்கதான் செய்வாங்க. ஓகேங்களா? நீங்க பாத்தீங்கன்னா கடகராசி யார் யார் பாத்தீங்கன்னா பிரபலத்துல Annamalai கடகராசி. ஓகேங்களா? அதே நேரத்துல விஜயும், ஆக்டர் விஜயும் கடகராசி. ஆக்டர் vijay பாத்தீங்கன்னா கட்சி தொடங்கிட்டாரு. பட் வந்து தன்னுடைய இது வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகஜோதியா இருக்காங்கன்றது இல்ல. அதாவது வந்து இந்த பீரியட்ல வந்து அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்க்கணும். நீங்க Annamalai பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதகப்படி சில டைம் நல்லா இருக்கிறதுனால பிரபலம் அப்படின்ற மாதிரி ஒரு இந்த டைம்ல ரொம்ப பிரபலம் ஆனாருன்னு சொல்லலாம். ஆனா அவரு எலெக்ஷன்ல ஜெயிச்சிரும்னு நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருந்தது. ஓகேங்களா? பட் பெருசா சாதிக்க முடியல. பட் அவருக்கு ரீச் பண்ணிட்டார். அவர் BJP யை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து தமிழ்நாட்டுல எங்களுக்கு ஓட்டு இருக்குன்றத மக்களுக்கு நிரூபிச்சிட்டார். ஓகேங்களா? அதை நம்ம ஒத்துக்கலாம். பட் வந்து அவரு அங்க வந்து ஜெயிச்சிருந்தா நிலைமை வேற இல்லையா? அதனால வந்து தோல்விகள் உண்டு. ஓகேங்களா? அது அஷ்டமச்சனினால் தான். இனி அஷ்டமச்சனி முடிஞ்ச உடனே Annamalai க்கு டாப்பா இருக்கும். ஆடி போயினா இந்த அஷ்டமச்சனி முடிஞ்ச உடனே மார்ச் மாசம் முடிஞ்ச உடனே Annamalai க்கு டாப் தான். மார்ச் மாசம், மார்ச் 2025 முடியுது.
மார்ச்.
அதுக்கப்புறம் டாப்பா இருக்கும். சோ அதனால இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருடங்கள் அவங்க அந்த கடந்த ஒரு 5 வருடமாக பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள்ல இருந்து எல்லாம் வெளியே வந்துருவாங்க. இவங்களை யாரெல்லாம் கொடுமைப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாம் இனி பிரச்சனைக்குள்ளாவாங்க. அதனால வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகவும் சந்தோஷமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலும் 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் வர்றதுனால அவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், தொழில உயர்வு வர்றது, தொழில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு வெளிநாட்டுக்கு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அற்புதமான விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் கேது வந்து 2ஆம் இடத்துலையும் ராகு பகவான் 8ஆம் இடத்துலையும் வர்றதுனாலையும் குருவும் 12க்கு போறதுனாலையும் இந்த கிரகங்கள் சரியில்லாதனால பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொருளாதார நிலையில கொஞ்சம் தடைகள், பிரச்சனைகள், பணம் வர்றதுல கொஞ்சம் கஷ்டம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இருந்தாலும் அதை சமாளிச்சிருவாங்க. ஏன்னா அஷ்டமச்சனியிலிருந்து வெளியே வர்றதே அவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம். அந்த விஷயத்தை அவங்க அனுபவிக்கலாம். பட் இந்த 2 பிளானட்ஸ்னால பண விரயங்கள் வரும், மருத்துவ செலவினங்கள் வரும், பேச்சால பிரச்சனைகள் வரும், அந்த குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது இவங்களா பொறுத்துக்கிட்டா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இந்த கடகராசி இது ஒரு அவங்களுக்கு ஒரு விடுதலை தரக்கூடிய வருடமாக நிச்சயமாக அமையும். கடகத்துக்கு இது 2025 எல்லா வகையிலுமே நல்ல மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும். ஏன்னா அஷ்டமச்சனின்றது ஒரு கொடூரமான விஷயம். அதுல இருந்து வெளியே வர்றதே மிகப்பெரிய நல்ல விஷயம். திருநள்ளாறுல போயிட்டு சனி பகவானை ஒரு முறை சந்திச்சுட்டு அடுத்து உடனே திருப்பதிக்கு போறது மிகப்பெரிய மாற்றத்தை. திருநள்ளாறு போயிட்டு திருப்பதிக்கு போகாம இருந்தா பிரச்சனைகள் அதிகமாகும். சோ திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானை வழிபட்டுட்டு அடுத்த நாளே உடனே திருப்பதியில போயிட்டு பெருமாளை வழிபட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியாலையும் இந்த வருடத்துல கிடைக்கக்கூடிய நற்பலன்களை முழுமையாக கிடைக்கும். அவருக்கு போயிட்டு தன்னை விட்டுட்டு போறதுக்கு அவருக்கு நன்றியை சொல்லிட்டு, ஓகேங்களா, அவருக்கு ராசிக்கு அதிபதி அப்படின்னும் போது நம்ம பெருமாளை எடுக்கலாம். மறுநாளே அவரை போயிட்டு எனக்கு இனிமேல் லைஃப் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க வேண்டிக்கும் பொழுது நீங்க வந்து உங்களுக்கு எதிர்கிட்ட போயிட்டு காலில் விழுந்து அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதும், உங்களுக்கு சாதகமான ஒரு ஆள்கிட்ட போயிட்டு நீங்க தஞ்சம் அடைகிறதும் உங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இப்போ பண்ணும்போது சூப்பர். ஏன் அப்படின்னா அவங்க ராசியில எப்பயுமே வந்து சனி பகவான் நம்மளை பிடிக்கும் போது நம்ம சனி போய் பார்த்து பார்த்து செய்யின்னு சொல்லிட்டு வரணும். சொல்லிட்டு வந்துட்டு உடனே அப்படியே நம்ம அப்படியே விட்டோம்னா சனி நம்மளை வச்சு செஞ்சிருவார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு வந்து ஏழரை சனி நடக்குதுங்க, இல்ல அஷ்டம சனி நடக்குது, இல்ல கண்டக சனி நடக்குது நேரத்துல நீங்க போய் சனி பகவானை போய் பார்த்துட்டு நான் ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சிரு, இனி வந்து நான் வந்து இனி என்னை காப்பாத்து அப்படின்ற மாதிரி அவரை வேண்டிக்கிட்டு உடனே உங்க ராசிக்கு என்ன கிரகங்கள் வந்து சாதகமா இருக்கோ அந்த கிரகத்துடைய கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து எனக்கு இந்த நேரம் சரியில்லை, நீ பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டு வந்துட்டோம்னா சனி பகவான் அவர்கிட்ட போனதுனால அவர் பெரிய அளவுக்கு நமக்கு தீமையை செய்ய மாட்டார். ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு சாதகமான ஒரு ஆள்கிட்ட போய் தஞ்சமாயிட்டதுனால சனி பகவான் தீமையை செஞ்சாலும் இவர் விட மாட்டார். இப்ப வந்து திருநள்ளாருக்கு வந்து நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்லுவாங்க, திருநள்ளாறு போனா உங்களுக்கு பிடிக்காத சனி பிடிச்சிரும், இந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் போகணும் அப்படின்ட்டு. அப்படி இல்ல, திருநள்ளாருக்கு நம்ம போனோம்னா நல்லா இருக்கிறவங்க திருநள்ளாருக்கு போனா இப்போ அந்த கோயிலே ஐயர்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் வாழ்க்கையில மத்த அந்த கோயில் அந்த ஊர்லயே இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் ஏழரை சனி பிடிக்காதா? இல்ல அவங்க அந்த கோயில் அந்த ஊர்லயே இருக்கிறதுனால அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது. எல்லாருக்கும் விதிப்படி என்ன நடக்கணுமோ அது நடக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒருத்தர் காலையிலேயே பார்த்து இன்னைக்குதான் உங்க ஃபேஸே சரியில்லை அப்படின்னு நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்றேன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அன்னைக்கு நாள்லாம் அந்த நெகட்டிவ் தாட் மைண்ட்ல இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் ஒரு பாசிட்டிவ் எப்படி பண்ண, நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் ஏதோ ஒரு வகையில ஒரு பிரச்சனைகள் சில டைம்ஸ் வரலாம், ஏதோ நம்ம டைம் சரியில்லாத, அதே மாதிரி எல்லாருக்குமே வரணும்னு அவசியமும் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டா உடனே இதனாலதான் நடந்தது அப்படின்ற மாதிரி லாஜிக் எல்லாம் கொண்டு வரக்கூடாது. அது வந்து அது அவங்க மனசை வந்து பாதிக்கும். ஓகேங்களா? சோ அப்படின்னா வந்து ஏழரை சனி இருக்கிறவங்க மத்தவங்க எல்லாம் திருநள்ளாருக்கு போயிட்டு முன்னாடி வேண்டிட்டு வந்தாலும் தன்னுடைய அதாவது வந்து தனக்கு ஒருத்தர் எதிரியா இருக்காரு அப்படின்ற பட்சத்துல தனக்கு வந்து தீமை செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நம்ம என்ன மன்னிச்சிடுன்னு கேட்கறதுல எந்த தப்புமே கிடையாது. ஓகேங்களா? ஆனா நமக்கு சப்போர்ட் இருக்கிறவங்களையும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் ஒரு டாக்டர் நம்ம மெடிசன் எடுக்கிறோம், மெடிசன் எடுக்கும் போது நோய் குணமாகறதுக்கான மருந்து கொடுத்தாலும் கூட வந்து சப்ளிமெண்ட்ரி சேர்த்து கொடுப்பாங்க டாக்டர்ஸ், விட்டமின்ஸ் அந்த மாதிரி எல்லாம் சில நோய்களுக்கு, எல்லா நோய்க்கும் இல்லை, சில நோய்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ ஃபீவர்லாம் வந்துச்சுன்னா நம்ம இதெல்லாம் சாப்பிடும்போது அப்படியே நல்லா ஃபீவர் நல்லா ஆயிட்டு நல்லா சாப்பிடுங்க சார், நல்லா மட்டன் சிக்கன் சாப்பிடுங்க, இல்ல ஜூஸ் சாப்பிடுங்க, அந்த மாதிரி எல்லாம் கூட சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அது உடம்பு வந்து பலமாக்கிக்கிறதுக்கு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து முதல்ல வந்து அதாவது நம்ம ஜாதகப்படி நமக்கு எதிரான தீய விளைவுகள் சனி பகவான் கொடுக்குறாருன்னா அவர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட நம்மளை பார்த்து சொல்லி எஞ்சிறதுலயோ சரணடைகிறதுலயோ எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
அதே நேரத்துல நமக்கு எந்த பிளானட்டரி பொசிஷன், எந்த கடவுள் வந்து நமக்கு சாதகமான பலன்களை தருவார், அது நம்ம ஜாதகப்படி. பொதுவா வந்து உங்களுக்கு ஒரு முருகனை பிடிக்குது, பெருமாளை பிடிக்கிறது, அது நம்ம இஷ்ட தெய்வம், அதை வணங்குறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா நம்ம ஜாதகப்படி நமக்கு பாசிட்டிவான பிளானட்டரி பொசிஷனை பார்த்து அதுக்கான கடவுளை நம்ம வழிபடும் பொழுது அவரு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்ம கெடுதல் பண்ணாலும் அவர் நம்மளை காப்பாத்துவார். சோ இதுதான் அங்க பெனிஃபிட். அதாவது வந்து கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணா நடக்குமா நடக்காதா, நாங்க எத்தனையோ கோயிலுக்கு போய் எனக்கு எதுவுமே நடக்கலன்னு, உங்க ஜாதகப்படி நீங்க பார்த்து அதுக்கான என்ன பிளானட்டரி பொசிஷன் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குதோ அதை சரி பண்றதுக்காக நீங்க கோயிலுக்கு போயிட்டு கரெக்டான பரிகாரத்தை நீங்க பண்ணும் பொழுது நிச்சயம் அதற்கான பலன்கள் உண்டு. கடகராசிக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு 70ல இருந்து 80% நற்பலன்களை சொல்லலாம்.